ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தின் சாபம் நீங்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். பொதுவாகவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் கோபமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனையிலலாம் இருக்கிறவங்க உங்கள் குலதெய்வத்தின் சாபம் நீங்க என்ன செய்யணும்? முதல்ல இந்த சாபம் நம்மளுக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறையாக நாம குலதெய்வ வழிபாடு செய்யவில்லை. இப்போ வந்து பரம்பரையாகவே நிறைய பேர் வெளிநாட்டில எல்லாம் போய் செட்டில் ஆயிட்டு தன்னுடைய குலதெய்வத்தையே மறந்துடுவாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குறைகள்லாம் ஏற்படும். அப்படி நம்முடைய குல தெய்வத்தின் சாபம் நீங்குவதற்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல்ல நீங்க உங்க குடும்பத்தோட உங்களுடைய குல தெய்வத்திற்கு போங்க. வீட்டில் இருந்து போகும்போதேவும் பசும்பால், பச்சரிசி, வெல்லம், முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய், சுக்கு இவை எல்லாத்தையுமே வீட்டில் இருந்தே நீங்கள் வாங்கிட்டு போகணும். தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் கூட நீங்கள் போகிற வழியில் பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த பொருட்கள் பொங்க வைக்கிறதுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நீங்கள் வீட்டில் இருந்தே வாங்கிட்டு போகிறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி வாங்கிட்டு போய் உங்கள் குலதெய்வம் கோவிலில் போயிட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க, நாலு பேர் இருக்கிறீங்க, அஞ்சு பேர் இருக்கிறீங்க அப்படின்னா அஞ்சு தீபம் ஏற்றணும். நான்கு பேர் இருக்கிறீங்க அப்படின்னா நான்கு தீபம் ஏற்றணும். இப்படி உங்கள் குடும்ப எண்ணிக்கை எவ்வளவோ அந்த எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு நீங்கள் ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். ஏற்றிட்டு அதற்கப்புறமாக பொங்கல் வைத்து உங்கள் குலதெய்வத்திற்கு படைச்சிட்டு கொடிமரத்திற்கு படைச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம வழிபாடுகள் மட்டும் செஞ்சுட்டு வரணும். இப்படி செய்யும்போது நம்முடைய குல தெய்வத்தின் சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக குல தெய்வம் அப்படின்னா யாருங்க? நம்முடைய குலத்தை காக்கக்கூடியவங்க தான் குல தெய்வம். இது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து நாம முறையான வழிபாடுகளை நாம செய்யணும். வருடத்தில் ஒரு முறையாவது அவர்களுடைய குல தெய்வத்திற்கு போய் வழிபாடுகள் செய்யணும். அதுவும் சும்மா போய் நாம வழிபாடு செஞ்சுட்டு வராம பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும்.
நிறைய பேர் அமாவாசை அன்று போவாங்க, கொஞ்சம் பேர் பௌர்ணமி நாட்கள்ல போவாங்க. நீங்க எந்த நாட்கள்ல போனாலும் சரி, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். உங்களுடைய குலதெய்வம் கோவில்ல கேளுங்க, அமாவாசை அன்று நீங்க சிறப்பான வழிபாடு செய்வீங்களா இல்ல பௌர்ணமி நாட்கள்ல செய்வீங்களான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாட்கள்ல போய் உங்க குலதெய்வ வழிபாட்டை செய்யும் போது நிச்சயம் உங்க குலதெய்வத்தின் சாபம் நீங்கும். நீங்க போகும்போது இந்த பரிகாரத்தையும் செய்து பொங்கல் வைத்து கொடிமரத்திற்கு படைச்சிட்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானம் செஞ்சுட்டு நீங்க அந்த பொங்கலை வந்து சாப்பிடக்கூடாது. வழிபாடுகள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க உங்களுடைய குலதெய்வத்தை. தெரியாமல் நான் தவறு செய்து விட்டேன், என்ன மன்னித்து விடு அப்படின்னு. அவங்க ஒன்றும் நம்மளுக்கு தண்டனையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க நம்மளை வழிபாடு செய்யலையே அப்படிங்கிற அந்த வருத்தப்படுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு கோபமாகவும் சாபமாகவும் மாறுகிறது. அதனால அந்த கோபத்தை தணிச்சு அவங்கள நாம வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில தடைபட்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான நல்ல விஷயங்களும் நடக்க ஆரம்பித்து விடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் தடைபட்டுக்கிட்டே போகும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாட்டை மறந்துருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்திற்கு இந்த இப்போ பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறோம், ஒரு இருபத்தைந்து வயதுல தன்னுடைய பெண் பிள்ளைக்கு திருமணம் நடத்தி வைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது தள்ளிட்டே போகும். முப்பது வயசாயும் திருமணம் நடக்காமல் இருக்கும். அதே மாதிரி திருமணம் நடந்ததுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருக்கும். இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு நாம முறையாக செய்யாமல் இருப்பதுதான். நீங்க இதை செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் வழிபடாவிட்டாலும் குலதெய்வத்தை நிச்சயம் நீங்க வழிபட்டால் மட்டுமே வாழ்க்கையில முன்னேற முடியும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.